தோட்டத் தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் நிச்சயம். தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க சம்பள நிர்ணய சபையினூடாக இணக்கம் காணப்பட்டுள்ளதாகவும் அரசாங்கம் அதனை பெற்றுக் கொடுப்பதற்கு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் எனவும் வர்த்தக உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க சபையில் தெரிவித்துள்ளார். சம்பள நிர்ணய சபையினுடனான கடந்த கால பேச்சுவார்த்தைகளைப் போலன்றி தற்போது அது தொடர்பான முறையான இணக்கம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த அமைச்சர் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய பாராளுமன்ற அமர்வின் போது பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது கடந்த முறையும் சம்பள நிர்ணய சபையே இந்த தீர்மானத்தை எடுத்தது. எனினும் அது நடைமுறைக்கு வரவில்லை. அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை அடிப்படை சம்பளமாக உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டுள்ளார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் வசந்த சமரசிங்க, அது உண்மை. அப்போது அந்த சம்பவ சம்பள அதிகரிப்பு தொடர்பாக தொழிலாளர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை நாம் அறிவோம். அதனால் தான் கடந்த செப்டம்பர் மாதம் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடாத்தி இணக்கப்பாட்டையும் எட்டியுள்ளோம். அந்த வகையில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம், ஏனைய முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அவர்கள் எடுக்கும் கொழுந்து கிலோவை அளவிட்டு வழங்கப்படும். அதன்படி அவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கிட்டும். சில தோட்ட நிறுவனங்கள் இதற்கு இணங்காவிட்டாலும் பெரும்பாலான நிறுவனங்கள் இணங்கியுள்ளன. தோட்ட தொழிலாளர்களுக்கு இருபத்தி ஐந்து நாட்கள் தொழில் வழங்குமாறும் நாம் தோட்ட நிறுவனங்களை கேட்டுக்கொண்டுள்ளோம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்குவதனால் நாமும் அதனை வரவேற்கின்றோம். அந்த வகையில் நூற்றுக்கு எண்பது சதவிகிதமான வீதம் நூற்றி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவுடன் மேலும் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் பெற்றுக்கொள்ள முடியும் என தோட்ட கம்பெனி நிறுவனங்கள் உறுதியாக தெரிவிக்கின்றன. அந்த முன்னூற்றி ஐம்பது ரூபாவை உறுதியாக பெற்றுக்கொள்வதற்கு அரசாங்கத்தின் மூலம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு நாம் தயாராக உள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போதைய கழிவு கொடுப்பனவின் கீழ் இரு வாரங்களுக்கு எரிபொருளை விநியோகிக்க கனியவள கூட்டுத்தாபனம் இணக்கம். எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தினருக்கும் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. குறித்த இந்த கலந்துரையாடல் கனியவள கூட்டுத்தாபன தலைமையகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் குமார் ராஜபக்ஷ தற்போதைய கழிவு கொடுப்பனவு நடைமுறையின் கீழ் எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை மேற்கொள்வதற்கு கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் இணங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். குறித்த இரண்டு வாரங்களில் புதிய கழிவு கொடுப்பனவு சூத்திரத்தில் ஏதேனும் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு பரிந்துரை முன்வைக்கப்படுமாயின் அது தொடர்பாக ஆராயப்படும் என கனியவள கூட்டுத்தாபன தலைவர் குறிப்பிட்டதாகவும் எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் குமார ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்ப்பது தொடர்பில் அரசாங்கம் முறையான தீர்மானம் முன்வைக்கவில்லை, ஜோசப் ஸ்டாலின் தெரிவிப்பு. ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்ப்பது தொடர்பில் அரசாங்கம் முறையான தீர்மானம் எதனையும் முன்வைக்கவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் முப்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகின்ற நிலையில் அரசு துறையில் முப்பதாயிரம் பேரை மாத்திரம் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் வடமாகாணத்தில் உள்ள கஷ்ட பிரதேச பாடசாலைகளில் கற்பிக்கும் ஆசிரியர்கள் இடமாற்ற விடயத்தில் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மினுவாங்கொட துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் இருவர் கைது. மினுவாங்கொட பத்தண்டுவன பகுதியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கெஹெல்பத்தர பத்மேவுக்கு நெருக்கமான ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் பிரவேசித்த உந்துருளி கம்பஹா பிரிவு குற்ற விசாரணை பணியகத்தினால் மினுவாங்கொட யட்டியன பகுதியிலுள்ள மைதானம் ஒன்றுக்கு அருகில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த உந்துருளியின் உரிமையாளர் என கூறப்படும் பெண்ணும் குற்றச் செயலுக்காக அந்த உந்துருளியை பெற்றுக் கொடுத்த நபரும் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கெஹெல்பத்தர பத்மேவின் கட்டளைக்கமைய பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருந்த லஹிரு ரந்தீர் காஞ்சன அண்மையில் மினுவாங்கொட பட்டதுனுவ பகுதியில் வைத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானார். குறித்த நபர் கெஹெல்பத்தர பத்மேவுடன் நீண்ட காலமாக நெருங்கிய தொடர்பை பேணி வந்துள்ளார் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த அவர் கம்பஹா வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குஷ்ரக போதைப் பொருளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது. சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவர முற்பட்ட குஷ்ரக போதைப் பொருளுடன் நபரொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ்ரக போதைப் பொருளே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.